மேஷம்ங்க மென்மேலும் வளரக்கூடிய, மென்மேலும் செல்வங்கள் பெருகக்கூடிய மேஷராசிய நேயர்கள் நல்லா ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயம் நடக்குங்க. ஒரு கட்டிடம் பாதியிலே நின்னது, அதாவது போன நவம்பர்ல இருந்து படாத பாடு பட்டாச்சுங்க. நீங்க வேறங்க வந்து திரும்ப திரும்ப Mesham Mesham சொல்றீங்களே அப்படின்னு கேட்டு எனக்கு காது தாங்க வலிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க பாதியிலே எல்லா விஷயம் விட்டுருக்கோம் இல்லையா, கட்டடம் நடந்து விட்டுருக்கோம், பிரிந்து ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு என்ன நடப்பாருன்னா, நமக்கு அடுத்தடுத்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்களா நடக்க ஆரம்பிக்கும். எல்லா இந்த கிரக அமைப்புகள் ரொம்ப வீரியமா இருந்ததெல்லாம் நமக்கு எதிராக இருந்தது எல்லாமே என்ன ஆகும்னா பலம் இழக்க ஆரம்பிக்கிறார். பலம் இழந்து நமக்கு நல்ல கிரகங்கள் வலுவூட்ட ஆரம்பிக்கிறார். அப்ப வலுவூட்டும் போது நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், நம்ம என்ன செய்தா வெற்றி பெறலாம், எனக்கு சொந்த பந்தத்தோட சேர வாய்ப்பு கிடைக்குமாங்க, நான் பிரிந்து இருக்கேங்க அம்மா அப்பாவோட, அப்படியெல்லாம் மனசு உருகி குழந்தைங்கள்ல இருந்தா பெரியவங்கள்ல இருந்து நிறைய வேதனைகள் இருக்கும். அப்ப என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. எப்படி தெரியுமா ஜெயிப்பீங்க? விட்டு போனதெல்லாம் உங்களுக்கு திரும்ப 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 உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு கால் பண்ணி ஒரு நேம், ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம், ஏதோ ஒரு நேம் சொல்லி அவனுக்கு வந்து அடுத்த ஒர்க் உனக்கு கிடைக்க போகுது, நீ வந்து எங்களோட க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் வந்து ஒரு நேம் போட்டு ஒரு பிராண்டாக ஒரு செலக்ட் பண்ணுவீங்க.